வணக்கம் உறவுகளே. நீண்ட காலத்துக்கு அப்புறம் நீண்ட ஒரு பெரிய இடைவெளின்னு தான் சொல்லலாம். ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய சேனலில் வீடியோ. சரி, பொங்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு இன்றைக்கி பொங்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் இப்போ லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க, நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதை தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். இனிமேல் என்னோடய சேனலில் வீடியோ தொடர்ந்து வரும். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே நான் பெரிய பெரிய சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ரொம்ப கேப் விட்டுட்டு நான் அந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக ஒரு வியூவர்ஸ் ஒரு சப்ஸ்கிரைபர் இருந்தாலே அவங்களுக்கு நேர்மையாக வீடியோ போடணும். ஆனால் என்னால் போட முடியலை. ஒரு ஒரு வருஷம் இடைவெளி விட்டுட்டு விட்டதுக்கு எல்லாருக்குமே பெரிய பெரிய சாரி. எல்லாருமே மன்னிச்சிருங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணால் தான் திரும்பவும் நான் மீண்டு வர முடியும். அதாவது நீங்கள் எல்லாருமே என்னோடய சேனலை அகைன் ரெகுலராக பாருங்கள். கண்டிப்பாக அப்போ தான் எனக்கு நல்ல வியூஸ் வரும். ம புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், புதுசாக பார்க்குறவங்க. ஓகே, இந்த பொங்கல் பொங்கல்னா எல்லாருக்குமே பெருசாக விளக்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். தைப்பொங்கல், உழவர் திருநாள். அதை தான் இன்றைக்கி நான் என்னோடய வீடியோவில் ஃபஸ்ட்டு விளாக்காக போட போகிறேன். எப்போவுமே காலையில் சூரிய உதயம் அப்போ பொங்கல் நான் செஞ்சுருவேன். ஆனால் இந்த வருஷம் நல்ல நேரம் பார்த்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நேரம் பார்த்து காலையில் அந்த டைமுக்கு தான் பொங்கல் பானையை வைக்க ஆரம்பித்தோம். வைக்க ஆரம்பிச்சுட்டு இப்போது வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா பொங்கணும், பொங்கி எப்படி ஊ பொங்கல் எந்த சைடு பொங்குது, எந்த திசையை பார்த்து பொங்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பொங்கலை பார்த்துட்ருக்கோம். அக்கம் பக்கம் எதிர் வீடு எல்லாருமே இந்த பொங்கல் அவங்கவுங்க வீட்டில் எல்லோரும் பொங்கிடுச்சா பொங்கிடுச்சான்னு கேட்டுட்டு இந்த பொங்கல் எப்போ பொங்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். ஏன்னா பொங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த வேலையை பார்க்க முடியும். அதனால் பொங்கலுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது புது மண்பானை ரொம்ப ஈரமாக இருக்கும். விறகெல்லாம் கூட இந்த டைம் ஈரமாக தான் இருக்கும். ஏன்னா பனி அந்த மாதிரி முன்கூட்டியே எடுத்து உள்ளேயும் வச்சதில்லை. அதனால் சரி ஓகே, ரொம்ப நேரம் ஆச்சு பொங்கல் பொங்குறதுக்கு. எங்கள் அம்மாவும் அதோ எல்லா விறகும் எடுத்து எல்லா பக்கமும் நெருப்பு வந்தால் தான் பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருமே மாற்றி மாற்றி அடுப்பை எரிச்சிட்டு எப்போ பொங்கும், எந்த திசையை பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கோம். கொஞ்ச நேரம் எல்லார் வீட்லேயும் போய் போய் பார்க்குறது, பக்கத்தில் உங்கள் வீட்டில் பொங்கிச்சா உங்கள் வீட்டில் பொங்கிச்சா அந்த மாதிரி தான் இங்கேயும் பார்த்துட்ருக்கோம். என்னோடய பையன்தான் எப்போவுமே அவன் தான் பொங்கல் வைக்கிறது. அதாவது பொங்கல் பானை எங்களோட முறைப்படி வீட்டில் இருக்க ஆண்கள் தான் வைப்பாங்க. ஸோ அவன் தான் முன்னாடி நின்று பண்ணுவான் எப்போவுமே. அந்த மாதிரி தான் அவன் பண்ணிகிட்ருக்கான். இப்போது கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் பொங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் இல்லை, நிறைய நேரம்தான் பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல் சொல்லணுன்றதுக்காக உள்ளோடிட்டான் தங்கச்சியை ரேச்சலை கூட்டிகிட்டு வர்றதுக்காக.
ஓகே, இப்போ நல்லா கிழக்கு திசையை பார்த்தே எங்கள் வீட்டில் பொங்கிச்சு. ஓகே, இன்றையிலேருந்து நல்ல நாளாக அமையட்டும். எப்போவுமே தை திருநாள் அப்படின்றது, தை என்றாலே நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கிழக்கு திசையை பார்த்து பொங்கியிருக்கு. இனிமேல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பொங்கி ஊற்றினதுக்கப்புறம் பாதி தண்ணியை எடுத்து வச்சிடுறேன். ஏன்னா ஃபுல் தண்ணியோட அரிசி சர்க்கரை பால்லாம் ஊற்ற முடியாது. ஊற்றினா ஃபுல்லாக பொங்கி வெளியே வந்துடும். ஏன்னா பொங்கல் பொங்குறதுக்காக ஃபுல் தண்ணி நாங்கள் வச்சுருப்போம். அதனால் பாதி தண்ணியை எடுத்துட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றக்கூடாது, கால் படாத இடமா ஊற்றணும். அதுக்கு முன்னாடி வீடு வீட்டை சுற்றி வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துல எல்லா ரூம்கள்லையும் அதை வந்து தெளிக்கணும். அது வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இது நான் எடுத்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளெல்லாம் தெளிப்போம். அந்த தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் எப்படி பொங்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொங்கல் பொங்குறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் சரி ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிறேன். இப்போ சூடு வேறு, அந்த தண்ணியும் அள்ள முடியலை, புகை ஒரு பக்கம் கண் எரிச்சலாக இருக்குது. அதுதான் அப்பப்போயாவது நம்ம விறகடுப்புலலாம் செஞ்சு பழகணும். இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம விறகை மூட்டி அடுப்பு எரித்து, அடுப்பு கூட எரிக்கவும் தே முடியலை, அந்தளவுக்கு ஈரம், தரையெல்லாம் வேறு ஈரம், பனியும் பெஞ்சிட்ருக்கு அந்த டைமு. ரொம்ப கண்ணெல்லாம் எரிச்சலாக இருந்துச்சு விறகடுப்பில். எல்லாருக்கும் இது புதுசாக இருக்காது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஓகே, இப்போது அரிசியை போட ஆரம்பிச்சிட்டோம். பச்சை அரிசியை பச்சை அரிசியை முன்னாடியே நான் ஊற வச்சுருந்தேன் கொஞ்ச நேரம். அதை வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே அரிசி போடணும்னு சொல்லுவாங்க, போடுறது நல்லது. அதனால் நாங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தராக வீட்டில் இருக்கவங்க அரிசியை போட்டு இப்போ பொங்கலை ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த சர்க்கரை பொங்கல் எப்படி நல்லா வருதுன்னு பார்க்கலாம். சர்க்கரை பொங்கல் மட்டும் இல்லை, நான் உள்ள வீட்டுக்குள்ளே வந்து வெண்பொங்கல், அதான் வெண்பொங்கல் இல்லை, வெள்ளை பொங்கலும் செஞ்சிட்ருக்கேன். அதுவும் படைக்கிறது நல்லது. அதை வெளியே வச்சு பொங்கினா நல்லது. சரி, கொஞ்சமாக சாமிக்கு படைக்கிறதுக்காக மட்டும் கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே வச்சு செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து முதல் படியாக அரிசியை போட்டு கொண்டிருக்கிறோம். அரிசி போட்டதுக்கப்புறம் படிப்படியாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் என்ன, சர்க்கரை பால் ஊற்றி பொங்கலை வேக வச்சு சாமிக்கு படைக்க வேண்டியது தான். இப்போ தான் காலையில் ஒரு ஏழு மணி தான் ஆகுது. பொங்கல்ன்றதுனால எல்லாருமே சீக்கிரம் எழுந்து ரெடி ஆகிட்டு செய்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து, சின்ன பிள்ளைங்க கூட சீக்கிரமே இதுக்காக எழுந்து ரெடியாகி பண்ணுவாங்க. மற்றபடி ஸ்கூலுக்கு போகிறவன்லாம் ரீச்சல் எழும்ப எழுப்ப முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏழு மணிக்கெல்லாம் எழுப்புறது. ஆனால் ஏதாவது ஒரு விசேஷம்னா அவள் முன்னாடி நிற்பா, அவள் தான் எழுந்திருக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி குடும்பமாக சேர்ந்து பொங்கல் வச்சு எல்லோரும் சேர்ந்து செய்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். எல்லா உறவுகளும் சேர்ந்து செய்தால் கூட நல்லாயிருக்கும் வெளியூர்லேருந்து வந்து. ஆனால் எல்லாம் ரொம்ப ரொம்ப தூரமாக இருக்கிறதால நாங்கள் மட்டும் தனியாக செஞ்சிட்ருக்கோம். அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க செய்வாங்க.
உங்கள் வீடுகள்ல எல்லாம் நீங்கள்லாம் என்ன முறைப்படி பொங்கல் வைப்பீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாதிரி வைப்பீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் உறவுகளோடு சேர்ந்து சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து எப்படி வைப்பாங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஒரு ஷேர் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நம்மளோட பாரம்பரியம் தெரியணுமன்றதுக்காக வருஷத்தில் ஒரு நாள் வர்ற இந்த பொங் பொங்கல் மாதிரி திருவிழாவை கண்டிப்பாக நாங்கள் செய்யணும். ஏண்டா வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு தெரியாமலே போயிடும். அதனால் எதுக்கு பொங்கல் வைக்கிறோம், என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். அதனாலையாவது பொங்கல் வைக்கணும். மோஸ்ட்லி எல்லாருமே இப்போ வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளே வந்து கேஸ் அடுப்புலையே பொங்கல் வச்சு செஞ்சு முடிச்சிடுவாங்க. நிறைய பேருக்கு நிறைய இட வசதி இல்லாமல் இருக்கும் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். ஆனால் இப்போ வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாவே இட வசதி இருக்கும். அதனால் அவங்களும் வெளியே வச்சு பொங்கலாம். அது வில்லேஜில் கூட இந்த மாதிரி பொங்கல் வெளியே வைக்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு வருதுன்னே சொல்லலாம். அதை தவிர்த்து நம்ம பாரம்பரியத்தை வளர்க்கணும், நம்ம பண்பாடை பிள்ளைங்களுக்கு தெரிய வைக்கணுண்டா இப்படி வெளியே வச்சு பொங்குறோம், எதுக்காக பொங்குறோம் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லணும். இப்போ வந்து அடுப்பெரிக்கிற முழு வேலையும் என்னோடய பையனே தான் பார்த்துட்ருக்குறாரு பாவம். நான் வந்து உள்ளே போயிட்டு மற்ற வேலையெல்லாம், அதாவது பால் எடு தேங்காய் பால் துருவி அதை எடுத்து சர்க்கரை ரெடி பண்ணுறது, பயிறு வறுக்கிறதெல்லாம் உள்ளே செஞ்சிட்ருக்கிறதால என் பையனும் என்னோடய அம்மாவும் தான் வெளியே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க அடுப்பெரிக்கிற வேலையெல்லாம். அடுத்த முறை வந்து பக்கத்துலேயே ஒரு இடம் வச்சு இதிலே வச்சு செய்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அடுப்பு தான் ரொம்ப கஷ்டம் எரிக்கிறது இந்த ஈரத்தில். இதுக்கு நைட் நைட்டாக ரேச்சல் தான் இந்த கோலமெல்லாம் போட்டாங்க. விடிய விடிய தூங்காமல் நைட்டு மூணு மணி வரைக்கும், விடிய காலையில் மூணு மணி வரைக்கும் இந்த கோலத்தை போட்டுட்டு அடுத்த நாள் காலையிலே சீக்கிரமே எழுந்து ரெடியாகி இதெல்லாம் பார்க்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மற்றபடி எக்ஸாமுன்னாலும் படிக்கிறது கூட எழும்ப மாட்டா. கண்டிப்பாக ஏழரைக்கும் பிறகு தான் ஸ்கூலுக்கே எழுந்து கிளம்புறது ரேச்சல். இப்போ பரவாயில்ல. என்னமோ ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல ஆசைப்பட்றேன். என்னோடய சேனலில் நேம் மட்டும் நான் சேஞ்ச் பண்ணலான்னு பார்க்குறேன். அதனால் சப்ஸ்கிரைபர் ப்ளீஸ் வேறு ஒரு புது சேனல் நினைக்க வேண்டாம். இது ரேச்சல் குக்கிங் அண்ட் பிளாக்ஸ் இருக்கிறத வேறு ஒரு பேரில் மட்டும் மாற்ற போகிறேன். இதே சேனல் தான். ஏன்னா ரேச்சல் அப்படின்னு இருக்கும்போது நிறைய பேருக்கு அது பிரபலம் இல்லாமல் இருக்கிறதுனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஈஸியாக சப்ஸ்கிரைபர் போட்டு செக் பண்ணுற மாதிரி ஒரு நேமாக போடுறதுனால இந்த நேம் மாற்றிட்டு நான் புது நேம் போடுறேன். இது புது சேனல்லாம் இல்லை, பேர் மட்டும் மாற்றுறேன்.
மட்டும்தான் சேனலுக்கு மாற்ற போகிறேன். அதனால் புது சேனல்னு நினைக்க வேணாம். எல்லாருமே தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட உங்களோட ஆதரவு இருந்தால் மீண்டும் மீண்டும் நான் வீடியோ போட்டு திரும்ப முன்னாடி வர்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ப்ளீஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ஒரு ஒரு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து எங்கள் அம்மா தான் எங்கள் அம்மா வந்து பயறு பச்சை பயிரை கழுவி வறுத்து வச்சுருந்த அரிசி போட்டதுக்கப்புறம் பச்சை பயிரை கழுவி அதையும் வந்து அரிசியோடு சேர்த்து போடணும். போட்டால் தான் ரெண்டுமே அரிசி பச்சை பயிறு ரெண்டுமே சேர்ந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை பாலெல்லாம் ஊற்றுனோம்னா கொஞ்ச நேரத்துலேயே பொங்கல் சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். நான் வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு கிலோ பச்சரிசி போட்டேன். அதுக்கு ஒரு இருநூறு கிராம் அளவு, கால் கிலோ கூட வரல, இருநூறு கிராம் பச்சை பயிறு. நிறைய பச்சை பயிறு போட்டால் எனக்கு பிடிக்காது, அதனால் நான் கொஞ்சமாக பச்சை பயிறு போட்டேன். ரெண்டையும் பச்சை பயிரையும் அரிசியையும் ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அரிசியும் பச்சை பயிரும் அரிசி நல்லா வெந்து குழஞ்ச மாதிரி சாதம் வந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம பால் ஊற்றணும். பாலும் சர்க்கரையும். பால் வந்து தேங்காய் பால் ரெண்டு தேங்காய், ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு தேங்காய் பாலில் பால் திருவி நான் எடுத்து ஊற்றுறேன். மோஸ்ட்லி நிறைய பேர் பால் ஊற்றாம கூட செய்வாங்க, நாங்கள் தேங்காய் பால் ஊற்றுவோம். தேங்காய் பாலோடையே சர்க்கரை இருக்கு இல்லையா, அந்த சர்க்கரைன்றது வந்து வெல்லம், வெல்லத்தை தான் நாங்கள் சர்க்கரைன்னு சொல்லுவோம். அந்த வெல்லத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு பாலில் கலந்து நல்லா ரெண்டையும் நல்லா சர்க்கரையெல்லாம் கட்டி கட்டியாக இருக்காமல் நல்லா சின்ன சின்னதாக கலந்துட்டு வடிச்சிட்டு, எந்த கல் மண்ணும் இல்லாமல் வடிச்சிட்டு இப்போ நான் அதில் ஊற்றுறேன். அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் இதை ஊற்றுனீங்கன்னா தான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அரிசியோட அவியாமல் ஊற்றினோம்னா பால் சர்க்கரையெல்லாம் ஒரு மாதிரி வித விதையாக இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா பொங்கல் வந்து சர்க்கரை பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சர்க்கரை ரெண்டுமே போட்டாச்சு. இதுவே போதும். ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ சர்க்கரை போட்டோம்னா, அதாவது வெல்லம் போட்டோம்னா பொங்கல் சர்க்கரை பொங்கல் வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒரு முறை ஃப்ரீயாக வந்து சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்னோடய சேனலில் போடுறேன். ஆல்ரெடி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். திரும்பவும் ஒரு ஒரு முறை வந்து சர்க்கரை பொங்கல் செய்கிறது எப்படின்னு பக்கத்துலேயே இருந்து போட்டேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி சர்க்கரை பொங்கல் கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொடுத் இப்போ பொங்கல் செய்துட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே சூரியனுக்கு படைச்சிட்டு பக்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்குமே கொடுத்து விடுவோம். அந்த மாதிரி கொடுத்து விட்டதில் கண்டிப்பாக நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, உங்கள் வீட்டு சர்க்கரை பொங்கல் டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு. இது எப்போவுமே ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறது தான், எங்கள் வீட்டு சர்க்கரை பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும்னு. அந்த மாதிரி நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி போடுறேன்.
என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் உளறிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு இன்றைக்கு மட்டும்தான் இந்த லென்த்தான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் எல்லாம் வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். இப்போ வந்து நான் போட்டுக்கொண்டு ரெடி பண்ணிட்டு வந்தேன். உள்ளேயே வறுத்து எடுத்துகிட்டு வந்தேன். அதாவது வேர்க்கடலை வேர்க்கடலை ஒரு கால் கிலோ அளவுக்கு அதையும் வறுத்து நல்லா அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு அதையும் இந்த பொங்கலில் போட்டுடலாம். பொங்கல் வந்து லாஸ்ட்டு ஸ்டேஜு, இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த வேர்க்கடலைலாம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் வாயில் கடிப்படுற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நான் நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது உள்ளே போயிருக்கிறது முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் நெய்யில் வறுத்து அதையும் எடுத்துகிட்டு வந்து போடணும். இப்போ எங்கள் அம்மாக்கிட்ட கொடுத்து நான் அந்த வேர்க்கடலையை கொடுத்தேன். தோலை நீக்கிட்டு அவங்க போட்டுட்ருக்காங்க. பையன் வந்து பொங்கலை செஞ்சிட்ருக்காரு. எல்லாருமே இப்படி ஹெல்ப் பண்ணால், டெய்லி சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் இப்படி எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றபடி நாங்கள் தனியாக தான் நின்று உள்ளே நின்று சமைச்சிட்ருக்கணும். மோஸ்ட்லி ஹெல்ப் தேவைப்படுறதில்ல. நான் வந்து தனியாகவே எல்லாமே செய்திருவேன். எனக்கு தனியாகவே கட் பண்ணி எல்லாமே செய்கிறது, நானே கட் பண்ணி வந்து செய்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் தனியாகவே எல்லாமே செஞ்சுருவேன். இப்போ பாருங்கள், வேர்க்கடலையும் போட்டாச்சு. அடுத்தது நான் வந்து முந்திரி திராட்சை வறுத்து நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு வந்து போட வேண்டியது தான். நெய் வந்து நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம போடுற முந்திரி திராட்சை அந்த ஏலக்காய் அதை மட்டும் வறுத்தா கூட அந்த லைட்டான ஒரு வாசனை இருந்தாலே போதும். அதுக்காக நிறைய நெய் ஊற்றினாலும் ரொம்ப திகட்டிடும், சாப்பிட முடியாது. இதை வறுக்கிற அளவுக்கு கொஞ்சமாக நெய் ஊற்றி போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் சக்கரை பொங்கல் எல்லாம் முடிகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. எல்லாத்தையும் வறுத்தெடுத்து போட்டுட்டு அடுத்தது வந்து படைக்கிறத பார்த்துக்கலாம். சூரிய பகவானுக்கு திரும்ப நல்ல நேரம் இருந்துச்சு. அந்த நல்ல நேரத்தில் வாழை இலையை போட்டு சூரிய பகவானுக்கு ஃபஸ்ட்டு பொங்கல் படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அக்கம் பக்கத்து உறவுகளுக்கு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சக்கரை பொங்கலில் கொடுத்து நல்ல நாளாக இனிய நாளாக அமையட்டும்னு வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் தான் நாங்களும் சாப்பிட்டு பண்ணுறது. அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்து பொங்கல்ன்றதுனால எல்லாம் நல்ல விசேஷமாக கோயிலுக்கு போகிறவங்க போவாங்க, சினிமாவுக்கு போகிறவங்க போவாங்க. வீட்டில் மற்றபடி வேலையெல்லாம் செஞ்சுட்டு வீட்டில் போடுற டிவியில் போடுற புது புது படங்களை பார்த்து கொண்டு பொங்கலை வந்து என்ஜாய் பண்ண வேண்டியது தான். நீங்களும் கண்டிப்பாக அந்த நல்ல நாளில் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. பொங்கல் முடிஞ்சிருச்சு, அதனால் பொங்கல் வாழ்த்துக்கள். நான் லேட்டாக தான் உங்களை எல்லாருக்கும் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பொங்கலை சிறப்பாக கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபைனலாக நான் சொன்னேன் இல்லையா, முந்திரி திராட்சை எல்லாத்தையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பொங்கலை இறக்கி சாமிக்கு படைக்க வேண்டியது தான். எப்படின்றத நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய அடுத்த வீடியோ வரும். வரும்போது நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். திரும்பவும் எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி வணக்கம் சொல்லிவிட்டு மீண்டும் என்ன பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? சரி ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் தான் இருந்துச்சு, ஒரு ஆடியோ போட்டு விடலான்னு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணுன்னு மறந்துட்டேன். நான் படையல் செய்யும்போது, அதாவது படைக்கும்போது பாருங்கள், சாமிக்கு படைக்கும்போது சூரியனை நமஸ்காரம் பண்ணுறதுக்கு ரேச்சலை கூப்பிட்டு சொன்னேன், சூரிய நமஸ்காரம் பண்ணுன்னு. ஆனால் அதுக்கு ஒரு அவளுக்கு ரொம்ப ஷையாக தான் வெக்கமாக ஃபீல் பண்ணாள் சூரியனை கும்பிட்றதுக்கு. இதுதான் இப்போது இருக்கிற பிள்ளைங்களோட பழக்க ப நடைமுறை. அவங்களுக்கு இதெல்லாம் மறந்துருச்சுன்னு தான் சொல்லலாம். என்னோடய காலத்தில் இருந்து முன்னாடி பொங்கல் வைக்கும்போதெல்லாம் நான் ச முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருந்துச்சு. அதே தான் இப்போ அவளும் பண்ணுறா. ஆனால் அதுக்கப்புறம் நான் ரெகுலராக பண்ணி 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 எனக்கு பழகிடுச்சு. இப்போது ரொம்ப வருஷமாக நாங்களும் பொங்கல் வச்சிட்ருக்கோம். அவளும் பார்த்துட்டு தான் இருக்கா நான் பண்ணுறத. ஆனாலும் இன்றைக்கி கூப்பிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுன்னு சொல்லும்போது ரொம்ப வெக்கப்பட்டா சூரியனை பார்த்து கும்பிட்றதுக்கு. அது என்னன்னு தெரியலை, பிள்ளைங்க எல்லாமே இப்போது போக போக எல்லாத்தையும் மறந்துட்டு வர்றாங்க. மறக்கிறது இல்லை, அவங்களுக்கு தெரியாது என்ன ஏதுன்னே தெரியாது. ஏன் சூரியனை கும்பிட்றோம், கும்பிட சொல்கிறாங்களே அப்படின்றது வெட்கப்படுறாங்க, கூச்சப்படுறாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுறதே மறந்துட்டாங்க. கண்டிப்பாக பள்ளிக்கூடங்கள்லையும் இப்போ வந்து என்ன பாடங்களை தவிர, நான் யாரையும் தவறாக இது சொல்கிறதில்ல, பாடங்களை தவிர அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியறதில்ல. பொதுவான விஷயங்களே அதுதான் முக்கியம். எது முக்கியம் அப்படின்றதே பிள்ளைங்களுக்கு தெரியலை. அதை பேரண்ட்ஸ் நாங்கள் தான் சொல்லி கொடுக்கணும். நாங்கள் சொல்லி கொடுத்தா அவங்க ஏற்றுக்கிறதில்ல. ஸ்கூல்லேயும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி கொடுத்தா அவங்க ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரேச்சல் வந்து படிப்பு படிப்பு ஓகே, நல்லா படிப்பாள். படிக்கிறத விட்டு அந்த ஜென்ரல் நாலேஜில் இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க கொஞ்சம் பின்னாடி தான் இருக்காங்க. இந்த விஷயங்கள்லையும் பள்ளி பள்ளிக்கூடங்களில் சொல்லி கொடுத்தா கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிள்ளைங்களுக்கு பொது முறைங்க, வெளியே இது அனுபவங்கள் எதுவுமே தெரியாமல் இருக்குது. படிப்பு படிப்பு புத்தகம் இதை மட்டும்தான் அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. மற்றபடி மற்ற பிள்ளைங்க எப்படின்னு நான் எல்லாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா? ரேச்சல் வீட்டில் நடந்துக்கிற முறையை பற்றி தான் நான் சொல்கிறேன். ரேச்சலும் என்னோடய பிள்ளைங்களும் அவங்களுக்கு நிஜமாகவே பொது நாள அறிவு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களில் படிப்புன்றதில் முதலிடம் இருக்காங்க. ஆனால் இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய யூடியூப் மூலமாகவும் பார்க்கலாம். ஆனால் அவங்க வந்து இதை வந்து பார்க்குறதில்ல, அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. சொல்லி கொடுத்தாலும் அவங்க புரிஞ்சுக்கிறதில்ல. அதை மாதிரி நம்மளோட முறைப்படி தேவாரங்கள் பாடுறது இதெல்லாம் வந்து என்னோட இப்போ நானே படிக்கும்போது இல்லை, எங்களோட இலங்கையிலேண்டா ஸ்கூல்ல எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க தேவாரங்கள். அதனால் இலங்கையிலேருந்து வர்ற சின்ன குழந்தைங்க கூட தேவாரம் எல்லாம் நல்லா பாடுறாங்க. இங்கே இருக்கிற எங்களுக்கு ஏன் எனக்கு கூட அதிகமாக தெரியாது. இங்கேயே இந்தியாவில் தான் நிறைய ஃபுல்லாக படித்ததுனால அதையும் நம்ம இந்தியாவில் கூட தமிழ்நாட்டிலையும் இந்த முறைங்களை வச்சா நல்லாயிருக்கும். பள்ளிக்கூடங்களில் தேவாரங்கள் சொல்லிக் கொடுக்குறது, அந்தந்த சமய சமய பாடல்களை சொல்லிக் கொடுக்குறது. அப்படி சமயம்னு போனால் திரும்ப வேறு பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன். நமக்கு வேண்டாம் அதை பற்றி. ஆனால் எப்படி அவங்களுக்கு இதை உணர்த்துறது, சொல்லி கொடுத்துரு கொடுக்குறதுன்னு தெரியலை. எங்களோட தவறு தான், பெற்றோர்கள் தவறு. ஆனால் பெற்றோர்களை அவங்க மதித்து வந்து இது என்ன அப்படின்ட்டு பண்ணுறதில்ல. அதுக்காகவாவது வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்க நம்ம தெரிஞ்சுக்கட்டுன்றதுக்காக தான் இந்த பொங்கலையாவது செய்கிறோம். தீபாவளின்னா பட்டாசு கொளுத்திட்டு விட்டுடுறாங்க. அதை ஏன் செய்கிறோம், என்னத்துக்கு செய்கிறோன்றது கூட தெரியலை. பொங்கலும் அந்த மாதிரி தான் அவங்க. ஸோ இனிய வர்ற காலங்கள்லையாவது சின்ன பிள்ளைங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், நம்ம பண்பாடு என்ன, பழக்க வழக்கங்கள் என்ன, எதுக்காக பொங்கல் கொண்டாடுறோம். இதை பள்ளிக்கூடங்கள்லேயும் சொல்லிக் கொடுத்தா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இது என்னோடய சின்ன கருத்து. ஏதாவது தவறாக இருந்தால் கண்டிப்பாக யாரும் இதை பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். பொங்கல் வழிபாடை எப்படி நான் செஞ்சேன், எனக்கு தெரிஞ்ச முறைப்படி நான் செஞ்சேன். என்னென்ன வச்சு படைக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து படைக்கும்போது எல்லா காய்கறிகளையும் வச்சு படைப்பேன். உழவர்கள் உழவர் தினம்ன்றதுனால காய் நிலத்தில் வளர்கிற காயை தான் மெயினாக விற்பாங்க, மண்ணுக்கடியிலேருந்து வர்றது. நான் வந்து எல்லாமே சேர்த்து வச்சுருவேன், வச்சுட்டு சாமிக்கு படைக்கிறது. ஸோ எனக்கு தெரிஞ்ச முறைப்படி செய்தேன். இதுதான் நான் செய்கிற முறை. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி செய்கிறது, அவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது கூச்சப்படாமல் பண்ணுறாங்களா, நீங்கள் எப்படியெல்லாம் பொங்கல் வச்சிங்க, உங்கள் முறை எப்படி அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க கண்டிப்பாக ஒரு ஷேர் அண்ட் லைக் கொடுங்க. இதுதான் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது தான், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் திரும்ப திரும்ப வீடியோஸ் போட முடியும். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு திரும்பவும் சொல்கிறேன், நீண்ட கேப் விட்டதுக்கு எல்லாருக்குமே சாரி. என்னோடய சேனலை கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுல தான் இருக்கும். ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்த என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நன் நன்றி நன்றி வணக்கம்.